தமிழ்நாடு அரசு மக்கள் நலனுக்காக நிறைவேற்றிய 10க்கும் மேற்பட்ட மசோதாக்களை அனுமதிக்காமல் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் பல மாதங்களாக கிடப்பிலே போட்டு வைத்திருந்தார். உச்சநீதிமன்றம் அதை தற்போது கண்டித்து இந்த போக்கு ஆளுநர் அவர்கள் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்கிறார், அரசியல் சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறார், இந்த மசோதாக்கள் உடனடியாக அனுமதித்திருக்க வேண்டும் என்று ஆளுநரை மீது உச்சநீதிமன்றம் கடுமையாக குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்றது. ஆளுநர் மசோதாக்களை ஒரு மாதத்திற்குள் அனுமதிக்க வேண்டும் அல்லது 3 மாதத்தில் தீர்மானித்து செயல்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு கால நிர்ணயமும் செய்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்பின் மூலம் ஆளுநர் ரவி கடந்த 3-4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே கடுமையாக தங்களுடைய எஜமானர்களான வட மாநில ஒன்றிய அரசின் சங்கிகளின் கொள்கைகளை தமிழ்நாட்டிலே புகுத்துவதும் தமிழ்நாட்டில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசியல் செய்வதுமாக இருந்த நிலையிலே தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய மக்களுக்கான அந்த மசோதாக்கள் நிறைவேற்ற முடியாத காரணத்தால் பல திட்டங்கள் மாநில அரசால் தமிழக அரசால் நிறைவேற்ற முடியாத நிலை இருந்து கொண்டிருந்தது. அதில் குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமனம் என்பது பல ஆண்டுகளாக கிடப்பிலே இருந்த காரணத்தால் பல்கலைக்கழகங்கள் முறையாக இயங்காத சூழல் இருந்து கொண்டிருந்தது. எல்லாற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கி மாநிலத்துக்கு ஆன உரிமைகளை இன்றைக்கு கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த தீர்ப்பின் மூலம் ஆளுநர் ரவி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் அல்லது ஒன்றிய அரசு அவரை பதவி விட்டு விலக்க வேண்டும். காரணம், ஒரு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்ற தீர்ப்பு அவர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார், அரசியல் சட்டத்தை மதிக்கவில்லை என்பது சொல்லப்பட்ட தீர்ப்பாகும். அந்த வகையில் இன்றைக்கு இந்த தீர்ப்பின் பெற்றுக் கொடுத்த தமிழக முதல்வர், இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாது இப்போ இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களுக்கும் இந்த தீர்ப்பு மாநில உரிமைகளை முறையாக பெறுகின்ற தன்மையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நன்றியையும் பாராட்டுக்களையும்.